ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Kurma அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வாசுகி பாம்பும் தயாராக இருக்கு, மந்திரகிரி மலையும் தயாராக இருக்கு. ஆனா ரெண்டு பக்கமும் கடையிறதுக்கு சக்தி மிகுந்த ஆட்கள் தேவை. தேவர்கள் சக்தி இழந்ததுனால அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் பொழுது பெருமாள் எம்பெருமான் என்ன பண்றாரு, நேரா அசுரேந்திரன்ட்ட போய் கேக்குறாரு, நீ எங்களுக்கு உதவி செய், மந்திரகிரி மலையை கடையிறதுக்காக உங்களுடைய உதவி தேவை. நீங்க கடைஞ்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து வரக்கூடிய செல்வங்களையும் அமிர்தத்தையும் சமமாக பங்கிட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொன்ன உடனே அசுரேந்திரனுக்கு ஒரே ஆசை, சரி நம்மளும் போவோம், நம்ம உள்ள இருக்கக்கூடிய செல்வங்களும் அமிர்தமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசுரேந்திரன் தன்னுடைய படையோட வர்றாரு. வந்த உடனே அந்த பக்கம் வால்பகுதி அசுரர்களும் தலைப்பகுதி தேவர்களும் நின்னுட்டு கடையிறாங்க. கடைஞ்சிட்டே இருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்திலேயே அசுரேந்திரனுக்கு ஒரு எண்ணம், நம்ம ஏன் வால் பகுதியில நிக்கணும், நம்ம ஏன் கடைநிலையா போகணும், நம்ம வால் பகுதிக்கு வரக்கூடாது, நம்ம தலைப்பகுதியில போய் கடைவோம், தேவர்கள் வால் பகுதிக்கு வரட்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு மாதிரி திருமால் கிட்ட சொன்ன உடனே திருமால் அதற்கு புன்னகைத்து கொண்டே சரின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே தேவர்கள் வால் பகுதிக்கும் அசுரர்கள் தலைப்பகுதிக்கும் போயிட்டாங்க. கடைஞ்சிட்டே இருக்காங்க. கடைஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த வலி தாங்க முடியாமல் வாசுகி தன்னுடைய வாயிலிருந்து விஷத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஷத்தை கக்குன உடனே அந்த விஷமாகப்பட்டது அசுரர்களை தாக்கி முகமெல்லாம் கருத்து மயக்க நிலை அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்ச உடனேயே அப்பதான் அசுரேந்திரனுக்கு புரியுது, நம்ம கேட்ட உடனேயே திருமால் சரின்னு சொன்னாரே, எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம இதுக்காக தான் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு அசுரன் அசுரேந்திரனுக்கு ஒரு எண்ணம் தோன்றி மயக்க நிலையை அடைஞ்ச உடனேயே மந்திரகிரி மலை தாங்காம ஒரு பலம் இழந்துருச்சு. ஏன்னா இவங்க மயக்க நிலையை அடைஞ்சிட்டாங்க. அதனால மந்திரகிரி மலை ஒரு பக்கமாக சாய தொடங்கியது. சாஞ்ச உடனேயே உடனே திருமால் என்ன பண்றாரு, சிவபெருமான நாடுறாரு. சிவபெருமான் வந்து அந்த ஆலகால விஷத்தை தன்னுடைய தொண்டைக்குள் அடக்கி கொண்டார். உடனே திருமால் என்ன பண்ணாரு, அதே நிமிஷம் த கடலுக்கு அடியில சென்று தன்னுடைய உருவத்தை மிகப்பெரிய ஆமையாக மாற்றிக்கொண்டு Kurma அவதாரம் எடுக்கிறாரு. இப்பதான் அவர் Kurma அவதாரம் எடுக்கிறாரு. ஏன்னா அந்த மந்திரகிரி மலை ஒரு பக்கமாக சாய்ந்ததுனால அதனுடைய பலம் இழந்து க கடைய முடியாம போயிருச்சு. அதனால இவர் தன்னுடைய உருவத்தை ஆமையாக மாற்றி Kurma அவதாரமாக மாற்றி நேராக கடலுக்கு அடியில் சென்று அந்த மந்திரகிரி மலையை தன்னுடைய முதுகில் தாங்கி கொண்டார். அந்த முதுகுல தாங்கின உடனேயே அந்த மந்திரகிரி மலை நேராக நின்றது. திருமாலுடைய Kurma அவதாரத்தினுடைய முதுகில் நேராக நின்றது மந்தரகிரி மலை. நின்ன உடனேயே திரும்ப மயக்க நிலையிலிருந்து மீண்ட அசுரர்களும் தேவர்களும் அந்த திருப்பாற்கடலை கடைய தொடங்கினாங்க. கடைய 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 உள்ள இருக்கக்கூடிய செல்வங்கள் ஒவ்வொன்றாக வெளியே வந்தது. வெளியே வர்றதை பார்த்த உடனே அசுரர்களுக்கு அலாதி பிரியம், சந்தோஷம், மகிழ்ச்சி. ரொம்ப அழகா கடைஞ்சிட்டே இருந்தாங்க. கடைய கடைய உள்ள இருந்து அமிர்த கலசமும் வெளியே வந்தது. அமிர்த கலசம் வெளியே வந்த உடனே தேவர்களும் அசுரர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைஞ்ச நேரத்துல அசுரர்கள் அதை புடுங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சக்தி இழந்த நிலையில இருந்ததுனால தேவர்கள் அசுரர்களோட சண்டையிட முடியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே சக்தி இழந்திருக்காங்கல்ல, அதனால சண்டையிட முடியாதனால அசுரர்கள் அந்த அமிர்த கலசத்தை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. அது மட்டும் இல்லாம திருமாலுடைய வாக்குக்கு இணங்க தேவர்கள் அவர்களோட சண்டையும் போட முடியல, சண்டையும் போடல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடைசியா என்ன பண்ணாரு திருமால்? அழகான மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. மோகினி அவதாரம் எடுத்துட்டு நேரா அசுரர்கள்ட்ட போறாரு. அசுரர்கள் தங்ககிட்ட இருக்க அமிர்த கலசத்தை கூட மறந்துட்டு அந்த மோகினியுடைய அழகுல மயங்கிட்டாங்க. மயங்கின உடனே மோகினி அழகாக பாட்டு பாடி ஆட்டம் ஆடி அந்த அசுரர்களை தன்னுடைய அழகான அழகுல மயக்க வச்சுட்டாங்க. மயக்கி என்ன சொல்லிட்டாங்க, நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்காம இருந்தீங்கன்னா நான் இந்த அமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அழகா பேசி ஆடி பாடி அந்த அமிர்த கலசத்தை மோகினி அவதாரத்துல இருக்கக்கூடிய திருமால் வாங்கிட்டார். தேவர்களையும் அசுரர்களையும் ஆடி பாடி ஒண்ணு சேர்த்தாரு. ஒண்ணு சேர்த்து முடிச்சுட்டு எல்லாருக்கும் அந்த அமிர்தத்தை எடுத்து எடுத்து கொடுத்தாரு. அவருக்கு தெரியும் இல்லையா தேவர்கள் யாருன்னு, அந்த தேவர்களுக்கு மட்டும் கொடுத்தாரு. பாட்டும் முடிஞ்சிச்சு, அந்த அமிர்தமும் தீந்து போச்சு. அசுரர்கள் கடைசியில எங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு அமிர்தம் இல்லாம பண்ணிட்டீங்களே, இது வந்தது திருமாலோட வேலைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்திரனோட போர் செய்ய ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருக்கும், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தது. போர் நடக்கும் பொழுது இவங்க தான் அமிர்தம் சாப்பிட்டுட்டாங்க இல்லையா தேவர்கள் எல்லாருமே, அதனால அவங்க ஜெயிக்க முடியாது, யாரு அசுரர்கள் ஜெயிக்க முடியாது அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சு. வெற்றி கிடைக்கிறது இந்திரனுக்கு தான் தெரிஞ்சு போச்சு. அதனால அதற்கப்புறம் ரெண்டு பேருக்கும் போர் நடந்தது. அதுல இந்திரன் தேவர்களும் ஜெயிச்சுட்டாங்க, அசுரர்கள் தோத்துட்டாங்க. இந்த அசுரர்களின் அழிவுக்காகவும் இந்திரனுடைய ஆணவம் அழியணும் அப்படிங்கிறதுக்காகவும் தெரியணும், இனிமேல் ஆணவம் படக்கூடாது அப்படிங்கிறது தெரியறதுக்காகவும் திருமால் Kurma அவதாரம் எடுத்திருக்காரு. இந்த Kurma அவதாரத்தை வேண்டி நாமும் ஆணவத்திலிருந்து வெளிவருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.